Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கொத்தமல்லி சட்னி தான் பார்க்க போகிறோம்.
சுட சுட இட்லியும் இந்த சட்னியும் அட்டகாசமான காம்பினேஷன். ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அதிக சத்துக்கள் நிறைந்த இந்த கொத்தமல்லி சட்னியை எல்லோருக்கும் பிடிக்கிற மாதிரி எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்காங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இன்னும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுக்கங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு லேசாக செவக்க ஆரம்பித்த உடனே அடுத்து இதில் ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கங்க. சின்ன பல் பூண்டாக சேர்த்துக்கங்க. ஒரு 3 பச்சை மிளகாய், கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நறுக்கி சேர்த்துக்கங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாமே வதங்கி லேசாக செவக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு தேவையான அளவு கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி லேசாக வதங்க ஆரம்பித்த உடனே ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. மிளகாய்த்தூள் ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கங்க. வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாய் இல்லைன்னா சிவப்பு மிளகாய் இன்னும் 2 கூட சேர்த்துக்கங்க. இப்போ இந்த மிளகாய்த்தூளோடு சேர்த்து இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும்.
தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே நறுக்கிய கொத்தமல்லி ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கொத்தமல்லி இலையை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நறுக்கி சேர்த்துக்கங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்ட உடனே நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லியை ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. பேனோட சூட்லேயே கொத்தமல்லி நல்லா வதங்கி வந்துடும்.
இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு சேர்க்க தேவையில்லை, தேவைப்பட்டால் கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி மையவோ இல்லை கொரகொரப்பாவோ எப்படி வேணால் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி அப்படியே சாப்பிட்டாலே சூப்பராக தான் இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பரான கொத்தமல்லி தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு முறை சுட சுட இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.